ஹலோ நண்பா, எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மளோட ஆஃப்லைன் ட்ரைனிங் டே டூ, சரிங்களா? டே டூ இன்றைக்கான வீடியோவில் நம்ம வார்ம் அப், சரிங்களா? வார்ம் அப்பை பற்றி நம்ம வார்ம் அப் எப்படி ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னு already two or three videos போட்டிருக்கோம். நீங்கள் இதுவரை அந்த வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து நார்மலாக எஸ்எஸ்எஸ்ஜிடி ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அல்லது டிஎன்எஸ்ஆர்பி பிசி எஸ்ஐ ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஆர்மி ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்கிறது, ப்ரோ பெயின் இருக்குது ப்ரோ, நீ பெயின் இருக்குது ப்ரோ, ஆங்கிள் பெயின் இருக்குது ப்ரோ, சரிங்களா? அந்த மாதிரி பேக் பெயின் இருக்குது ப்ரோ, அந்த மாதிரி நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெயின் சொல்கிறாங்க. அதில் மெஜாரிட்டி பெயின்ஸ் வந்து சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீ பெயின் தான், சரிங்களா? நீ பெயின் தான் மெஜாரிட்டி பேர் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து சின் பெயின் இருக்குது ப்ரோ, அந்த மாதிரி ஒரு சிலர் சொல்கிறாங்க, சரிங்களா? ஏன் ப்ரோ நீ பெயின் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா ரோட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து அவர் மெத் அதாவது ஒரு பத்து பேர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா ஏழு பேர், அதில் எட்டு பேர் வந்து ப்ரோ எங்கள் ஊரில் கிரவுண்ட் இல்லை ப்ரோ, டெய்லி ரோட்டில் தான் ப்ரோ ப்ராக்டிஸ் பண்ணுறேன், சரிங்களா? டெய்லி ரோட்டில் தான் ப்ரோ ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அந்த மாதிரி ரோட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால பத்து பேரில் எட்டு பேர் வந்து நீ பெயின் தான், சரிங்களா? அந்த பத்து பேரில் ஏழு எட்டு பேருமே நான் ரோட்டில் தான் ப்ரோ ப்ராக்டிஸ் பண்ணுறேன், எங்கள் ஊரில் கிரவுண்டு இல்லை ப்ரோ, கிரவுண்டு வேணும் அப்படின்னா ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போகணும் ப்ரோ, அவ்வளோதான், டெய்லி போய் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது ப்ரோ, அதனால் எங்கள் ஊரில் உள்ள ரோட்லேயே தார் ரோட்லேயே நான் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுவேன் ப்ரோ, அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க, சரியா? நான் வந்து என்கிட்ட கேட்குற எல்லாக்கிட்டையும் நான் சொல்கிறது என்னென்னா, weekly one or one times, சரிங்களா? Monthly two or three times மட்டும் ரோட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மற்ற டைம்ஸ் ஃபுல்லாக நீங்கள் கிரவுண்டே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த மாதிரி தான் என்கிட்ட கேட்குற நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறது, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு கிரவுண்ட்லேயே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரியா? அடுத்து வந்து ஒரு சிலர்கிட்ட கேட்பேன், சரிங்களா? சின் பெயின் இருக்குது ப்ரோ, ஆங்கிள் பெயின் இருக்குது ப்ரோ, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ப்ரோ ஓகே ப்ரோ, எப்படி நீங்கள் உங்கள் ரன்னிங் ஆக்டிவிட்டி எப்படி பண்ணுவீங்க, டெய்லி உங்களோட ரன்னிங் ரொட்டேஷன், உங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொட்டேஷன் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ வருவோம் ப்ரோ, கிரவுண்டுக்கு வருவோம் ப்ரோ, எல்லாம் ரோட்டுக்கு வருவோம் ப்ரோ, வருவோம் ப்ரோ, லைட்டாக ரெண்டு நிமிஷம் அப்படி லெக்கு ஆக்ஷன் பண்ணுவோம் ப்ரோ, ரொட்டேஷன் பண்ணுவோம் ப்ரோ, ஒரு மூணு நிமிஷம் லைட்டாக பண்ணிட்டு அப்படி ரன்னிங் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் ப்ரோ. சரி ப்ரோ, ரன்னிங் எந்த மாதிரி ப்ரோ ஒர்க் அவுட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால், டெய்லி ஃபைவ் கிலோமீட்டர் ஓடுவோம் ப்ரோ, இல்லைனா டெய்லி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஓடுவோம் ப்ரோ, சரிங்களா? எல்லாம் டெய்லி ஒரு ஆறு கிலோமீட்டர் ஓடுவோம் ப்ரோ. சரி ப்ரோ, ஓகே ஓகே, சரி ப்ரோ, அப்புறம் எந்த மாதிரிலாம் ஒர்க் அவுட்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால், கோர் பண்ணுவீங்களா? இல்லை ப்ரோ. கோர்னா என்ன ப்ரோ? மொபிலிட்டி பண்ணுவீங்களா? இல்லை ப்ரோ. மொபிலிட்டினா என்ன ப்ரோ? ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுவீங்களா? இல்லை ப்ரோ, அதெல்லாம் பண்ணதில்லை ப்ரோ. ஏபிசிஸ்லாம் பண்ணுவீங்களா? இல்லை ப்ரோ, அதுவும் பண்ணதில்லை ப்ரோ. அந்த மாதிரி, சரிங்களா? இந்த மாதிரி பேசிக்காக உள்ள என்னென்ன ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ணால் நம்ம பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுமோ அதே பண்ணுறது இல்லை, சரிங்களா? நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸே அதான், சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இதான் பேசிக்கு, சரிங்களா? Core, mobility, strength, A B C drills, சரிங்களா? நீங்கள் வந்து ரன்னிங் ஆக்டிவிட்டி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பண்ணுறீங்கன்னா மித்த அறுபது பர்சன்டேஜும் இந்த ஈஸி ஒர்க் அவுட், சரிங்களா? இந்த மாதிரி ஒர்க் அவுட் மூலமாக தான், கோர் மூலமாக, ஸ்ட்ரென்த்து மூலமாக, மொபிலிட்டி மூலமாக, பிளயோமெட்ரிக்ஸ் மூலமாக, சரிங்களா? அதுக்கடுத்து ஏபிசி ட்ரில்ஸ் மூலமாக, சரிங்களா? இந்த மாதிரி warm up, proper warm up, proper warm down இது மூலமாக தான் உங்கள் பெர்ஃபார்மன்ஸு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் daily thirty minutes, daily forty minutes, daily one hour, சரிங்களா? இந்த மாதிரிலாம் ரன்னிங் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பேஸை மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஆறு பேஸ் ஓடுனீங்க, அந்த ஆறு பேஸையும் மெயின்டைன் பண்ணலாம். இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுமான்னு கேட்டால் ஆகும், ரொம்ப லேட் ஆகும், சரிங்களா? சரிங்களா? அதாவது ஒரு மாதத்தில் ஆக வேண்டியதை நீங்கள் ரெண்டு மாதம் மூணு மாதம் அந்த மாதிரி தான் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும், சரிங்களா? அதான் பேசிக், சரியா? அந்த மாதிரி மிஸ்டேக்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்களோட ஒர்க் அவுட்ஸில் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க, சரியா? மார்னிங் வந்து ஆடா இன்றைக்கி ஆடா பண்ணிங்கன்னா நாளைக்கு ஈஸியாக பண்ணுங்கள், சரிங்களா? ஒரு நாள் கண்டினியூஸ் பண்ணிங்கன்னா ஒரு நாள் ஸ்பீடு பண்ணுங்கள். கண்டிப்பாக வீக்லி டூ ஆர் டூ டைம்ஸாவது ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
பார்த்துக்கோ.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏன் பண்ணணும், சரிங்களா?
தொண்ணூற்றி அஞ்சு அடி.
வார்ம் அப் வந்து ஏன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இன்ஜுரி ப்ரிவென்ஷன், சரிங்களா? உங்கள் உங்கள் பெயினை வந்து, அதாவது உங்கள் கால் shin pain, ankle pain, knee pain, சரிங்களா? அதுக்கடுத்து க்ளூட்ஸு, பேக் பெயின், எல்லா பெயினையும் வந்து தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம ப்ராப்பராக daily before running warm up பண்ணுறதும் அதுக்கு தான், ஆஃப்டர் ரன்னிங் வார்ம் டவுன் பண்ணுறதும் அதுக்கு தான். உங்களோட ஒவ்வொரு மசில்ஸு அண்ட் ஒவ்வொரு ஜாயின்ஸும் ஆக்டிவ் பண்ணுறதுக்கு தான் நம்ம வார்ம் அப் பண்ணுறோம், சரிங்களா? உங்களோட பாடி டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம வார்ம் அப் பண்ணுறோம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களோட பெட் பிளட்டு, சரிங்களா? பிளட்டு சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, நல்லா ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு, பிளட்டு சர்க்குலேஷனை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம வார்ம் அப் பண்ணுறோம், சரிங்களா? அடுத்து உங்களோட ஹார்ட் பீட்டு நார்மலாக உள்ள ஒரு மனுஷனுக்கு வந்து அறுபது டு நூறு வரை ஹார்ட் பீட் துடிக்கும், சரிங்களா? நார்மலாக சயின்டிஃபிக் படி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு துடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நார்மலாக அறுபது டு நூறு துடிக்கும். ஆனால் நீங்கள் வந்து ரன்னிங் ஆக்டிவிட்டி பண்ணும்போது ஒரு சிலருக்கு நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி எழுபது, நூற்றி எண்பது வரைக்கும் உங்கள் ஹார்ட் பீட் துடிக்கும், சரிங்களா? ஸ்பீட் ஒர்க் அவுட்லாம் பண்ணிங்கன்னா நூற்றி எழுபது, நூற்றி எண்பது வரைக்கும் துடிக்கும், சரிங்களா? அந்த மாதிரி வந்து நீங்கள் எந்த ஒரு வார்ம் அப்பும் பண்ணாமல், ஸ்லோ ஜாக் பண்ணாமல், பேசிக்காக வார்ம் அப் பண்ணாங்க, நீங்கள் ரன்னிங் ஆக்டிவிட்டி பண்ணீங்க அங்கே அப்படின்னா உங்களோட நார்மல் ஆக்டிவிட்டிலேருந்து, நார்மல் ஹார்ட் பீட்லேருந்து உங்களோட அப்படியே ஹார்ட் பீட்டு டக்குன்னு மேலே ஏறிடும். உங்கள் நார்மலாக உங்கள் ஹார்ட் பீட் வந்து எயிட்டி எண்பது துடிக்கு அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஒரு வார்ம் அப்பும் ஸ்லோ ஜாக்கும் பண்ணாமல் எடுத்தோன்னே வேகமாக ஓடினா எண்பதுலேருந்து அப்படி நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது போயிடும், சரிங்களா? அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பெர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, சரிங்களா? உங்களோட பெர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம ப்ராப்பராக வார்ம் அப் பண்ணுறோம், சரிங்களா? உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இப்போ வந்து உங்களுக்கு ஃபைவ் கிலோமீட்டர் வந்து டுவெண்ட்டி எயிட் வருது, இல்லை தேர்ட்டி வருது அப்படின்னா உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் வந்து டுவெண்ட்டி எயிட்லேருந்து twenty seven, twenty six, twenty five, twenty four அப்படின்னு உங்கள் பெர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம ப்ராப்பராக வார்ம் அப் பண்ணுறோம், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் எனர்ஜி லெவல், சரிங்களா? உங்கள் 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 எனர்ஜி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம ப்ராப்பராக வார்ம் அப் பண்ணுறோம், சரிங்களா?
ஆ இருக்கும்.
இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கெப்பாசிட்டி உண்டு.
அஞ்சு இருக்கு, அஞ்சா எண்பத்தஞ்சு இருக்குண்ணா.
இப்போ நான் தான் இருக்கேன், என்னன்னா என்னால் வந்து ஃபைவ் கிலோமீட்டர் டுவெண்ட்டி மினிட்ஸில் ஓட முடியுது அப்படின்னா அதுக்கு மேலே ஓடுற அளவுக்கு என்ன எனக்கு எனர்ஜி இல்லை, சரிங்களா?
ஆ.
பத்தொம்போது, பதினெட்டு, பதினேழு ஓடுற அளவுக்கு எனக்கு எனர்ஜி இல்லை அப்படின்னா நம்ம ப்ராப்பராக வார்ம் அப்பு, ஸ்ட்ரெச்சிங்லாம் ஸ்ட்ரெச்சிங்கு, ஸ்லோ ஜாக்கு, ரொட்டேஷனு, பேசிக்காக உள்ள ட்ரில்ஸ் அதெல்லாம் பண்ணிட்டு பண்ணோம் அப்படின்னா நம்ம இருபது நிமிஷம் நான் பேசிக்காக என்னால் நார்மலாக ஓடுற அளவுக்கு என்னோடய எனர்ஜி இருக்குன்னா அந்த எனர்ஜியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம ப்ராப்பராக வார்ம் பண்ணுறோம்.
நேற்று
அடுத்து ஃப்ளெக்சிபிலிட்டி, சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக ஃப்ளெக்சிபிளாக பாடி இருக்காது, சரிங்களா? ஏதாச்சும் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கும். இப்போ ஒரு கால் கரெக்டாக இருக்கும், ஒரு கால் வந்து அவங்களுக்கு வந்து ரன்னிங் ஓடச்சில் ஏதாவது சின்ன சின்ன பாடி வந்து ஃப்ளெக்சிபிள் இருக்காது, சரிங்களா?
ஒன்றும் பண்ணாத.
அந்த மாதிரி உங்கள் பாடி வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுக்கு ஒவ்வொரு ரன்னிங் ஆக்டிவிட்டியும் ஃப்ளெக்சிபிளாக பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து சொல்கிறோம், சரிங்களா? அப்போ வந்து நம்ம டோ, அதாவது நீ பெண்ட் ஆகாமல் டோ டோ வந்து டச் பண்ணுவோம், சரிங்களா? அந்த மாதிரி டச் பண்ணும்போது நம்ம பாடி ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் தான் டச் பண்ண முடியும். அதுக்கடுத்து உட்காந்து ஸ்ட்ரெச்சஸ், ஒரு சில ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணும்போது உங்களோட ஒரு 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 சில ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ப்ராப்பராக இருக்காது, சரிங்களா?
மழை பெய்ய போகுதுடா, தூத்து கொடுக்குறேன்.
லெஃப்ட் சைடு ஒரு கரெக்டாக இருக்கும், ரைட் சைடு கரெக்டாக இருக்காது, சரிங்களா?
வந்துருச்சு.
ரைட் சைடு கரெக்டாக இருக்கும், லெஃப்ட் சைடு கரெக்ட் கரெக்டாக இருக்காது.
வருது.
அந்த மாதிரி ஃப்ளெக்சிபிள் இல்லாமல் இருக்கும், சரிங்களா? நீங்கள் ப்ராப்பராக வார்ம் அப்பு, மொபிலிட்டி, ஃப்ளெக்சிபிள், உங்கள் பாடி ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும் அப்படின்னா ப்ராப்பராக warm up, mobility one or two times நீங்கள் வீக்லி உங்கள் மொபிலிட்டி ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பாடி வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், சரிங்களா? இதுக்கு தான் நம்ம ப்ராப்பராக வார்ம் அப்பு கண்டிப்பாக பண்ணுறோம், சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மசில், சரிங்களா? நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, இன்றைக்கி ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, இன்றைக்கி ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் வார்ம் மட்டும் நாளைக்கு போகும்போது எடுத்தோடனே நீங்கள் வார்ம் அப் பண்ணாமல் ஓடிங்க அப்படின்னா உங்கள் மசில்ஸ்லாம் டைட்டாக இருக்கும், சரிங்களா?
நல்லா மழை பெய்யுது எங்கேயாச்சும்.
நல்லா warm up warm up stretching பண்ணிட்டு ஸ்லோ ஜாக்லாம் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகும், சரியா?
டேய் நேற்று வந்தோம் அப்படின்னு சொல்லிடுறேன். டேய் அஜி காசு கொடுக்காடா, வந்தோண்ணா அப்படின்னு சொல்லிட்டேன்.
ரிலாக்ஸ் ஆகும், சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஒவ்வொரு பார்ட்ஸும் வந்து நல்லா ஆக்டிவ் ஆகும். நல்லா வார்ம் அப் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ட்ரெச்சிங் பண்ணிவிட்டு டெய்லி ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் வார்ம் அப் பண்ணாமல் இருந்தாலும் இனிமேலாச்சும் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா?
தம்பி இந்த இது பண்ண வச்சுக்க அந்த மசில்ஸ் ஃபுல்லாக அப்படியே சரியாக்கிட்டோம்.
வார்ம் அப் பண்ணுறத வார்ம் அப் பண்ணாமல் ரன்னிங் ஆக்டிவிட்டி பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள், சரிங்களா? வார்ம் அப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பா, சரிங்களா? வார்ம் அப்பில் வந்து உங்களோட கான்சன்ட்ரேஷனை கண்டிப்பாக வைங்க, சரியா? யாரும் வார்ம் அப் பண்ணாமல் எந்த ஒரு ஆக்டிவிட்டி ரன்னிங் ஆக்டிவிட்டியும் பண்ணாதீங்க. வார்ம் அப் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச்சிங் பண்ணுங்கள், சரிங்களா?
பசங்கெல்லாம் ஆரம்பிக்கணும்.
நீங்கள் ஸ்லோவாக ஓடினாலும் சரி, ஃபாஸ்ட்டாக ஓடினாலும் சரி, சரிங்களா? பேசிக்காக வார்ம் அப் ஒரு மினிமம் ஒரு டென் மினிட்ஸாவது பண்ணுங்கள், சரிங்களா?
டெல்லி மட்டும் போயிட்டுனா போண்டா.
நல்லா ஸ்ட்ரெச்சிங் பண்ணிவிட்டு, சரிங்களா? அப்பர் லோயர் பாடியிலேருந்து அப்பர் பாடி வரையோ, அப்பர் பாடிலேருந்து லோயர் பாடி வரையோ உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுங்கள், சரிங்களா? எப்படி நம்ம வார்ம் அப் பண்ணோம்னு ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம், தெரியலன்னா அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள், சரிங்களா?
ம்
வார்ம் அப் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ
அதேமாதிரி ஒர்க் அவுட் முடிச்சுன்னா ப்ராப்பராக வார்ம் டவுன் பண்ணுங்கள். அதுக்கடுத்து உங்களோட ஃபுட்டில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள், உங்களோட டயட்டில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஒர்க் அவுட் பண்ணுற ஒர்க் அவுட் ப்ராப்பராக பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுக்கு டைமிங் வரணும் அப்படின்னு டெய்லி ஸ்பீட் ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. இன்ஜுரி வந்துட்டுனா ஒரு மாதம், ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம் ப்ராக்டிஸே பண்ண முடியாது, சரிங்களா? இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுங்கள், சரியா? அடுத்து உங்களோட டயட்டு, சரிங்களா? பிஃபோர் ரன்னிங் வெறும் வயிற்றுல ஓடாதீங்க. ஆஃப்டர் ரன்னிங் வந்து ஏதாச்சும் டயட்ஸு கண்டிப்பாக எடுத்துகிட்டு உங்கள் ரன்னிங் ஆக்டிவிட்டியை பண்ணுங்கள். வெறும் வயிற்றுல வந்து என்றைக்குமே ஓடாதீங்க. நல்லா ரெஸ்ட் எடுங்க, சரிங்களா? Six to seven hours eight hours நல்லா தூங்குங்க, சரிங்களா? எயிட் ஹவர்ஸ் குறையாம நல்லா தூங்குங்க.
எவ்வளோ நல்லா தூக்கி பிடிக்கணும்.
எயிட் ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸாக டே டெய்லி தூங்கினா தான் உங்களுக்கு வந்து மார்னிங் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரிலாக்ஸாக ஓடலாம், சரிங்களா?
அந்த அண்ணன் எப்படி கிழிச்சுன்னு நிற்கிறாரு பார்த்தியா? அது கூட பாரு, அந்த தூரமாக நிற்கிறாங்க பார்த்தியா?
எந்த ஒரு டயர்டும் இல்லாமல் ஓடலாம், சரிங்களா?
ஒரு ஃபேனா?
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மெயினாக உங்கள் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. பைக்கில் வேகமாக போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன அதாவது வெளியில் அவுட் சைடு எங்கே போனாலும் செப்பல்ஸ் போட்டு போங்க, அல்லது ஷூ போட்டு போங்க. வெறுங்காயில் எங்கே போகாதீங்க. பார்த்து சேஃபாக ரன் பண்ணுங்கள். நல்லா கிரவுண்ட் சர்ஃபேஸில் ப்ராப்பராக இருக்கான்னு பார்த்து சர்ஃபேஸில் ரன் பண்ணுங்கள். மேடு பள்ளமாக இருக்க இடத்துல மேக்ஸிமம் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. ப்ராப்பராக உள்ள ஷூ போட்டு ரன் பண்ணுங்கள். ஓகே நண்பா, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நல்லா வார்ம் அப் பண்ணிட்டு ஸ்ட்ரெச்சிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பெயினும் வராது. கண்டிப்பாக நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஆல் the best நண்பா, நல்லா பண்ணுங்கள். All the best. Thank you thank you thank you.